நான் ஒரு காவலாளி.
கேட்கலை.
என்னது?
நான் கேட்டா பதில் சொல்லணும்.
இப்ப நீங்க கேட்டதுக்கு தானே
இது எந்த ஊரு அப்படின்னா கோட்டை வீடு.
சொல்லுவான்.
எதுக்கு வச்சிருக்காங்க? அடவே பசு போட்டு வச்சிருக்காங்க.
ஐயாவுக்கு பதில் சொல்லணும்.
கேட்டா சொல்லணும்.
ஆமா,
அப்ப என்ன கேட்ட போனானே?
நீங்க யாரும் கேட்டீங்க?
யாரு கேட்கறீங்க?
அதான் காவலாளினே.
நான் கேட்கல. நீ என்ன வேலை பார்க்க வந்திருக்க? மாடு மேய்க்க வந்தியா?
இல்ல இல்ல
பன்னி மேய்க்க வந்தியா? இல்ல எருவு மாடு மேய்க்க வந்தியா? கேட்டனே.
இல்ல, நீங்க யாருன்னு கேட்டீங்க?
என்ன கேட்டேன்? யாரு கேக்குது?
என் பேர் வீரத்தேவன்.
கேட்கலையே.
காது கேட்கலையா?
கேக்குது. நான் கேட்ட வார்த்தை என்ன?
நான் தான் சொன்னல வீரத்தேவனே.
நான் கேட்கலையே. உங்க பேர் என்ன கேட்டனா?
பேர் கேட்கல.
அப்புறம் என்ன கேட்டேன்? நீங்க யாரு?
இப்ப புரிஞ்சிருச்சு. நான் ஒரு மனிதன்.
மனுஷனா, மிருகமா, பேயா, பிசாசா, குரங்கா, இல்ல வேறயா? அப்படி சொல்ல முடியுமா?
பன்னின்னு சொல்ல வந்தீங்க.
அப்படி சொல்லக்கூடாது. மச்சம் குரு வராக நரசிம்ம வாமன வராம ராம கிருஷ்ண கண்ணா கல்கிற 10 அவதாரம், அதுல பன்றி ஒரு அவதாரம் தானே இருக்கு.
சமாளிக்க காந்தார படம் பார்த்துட்டு வந்தீங்களே. சரி, நான் தான் மனுஷன் சொல்லிட்டேன்ல.
ஏன் அதை கேட்கலையா?
யாருங்க இவர்?
நீ யாரியா முதல்ல?
நான் ஒரு ஆத்மா.
நீ ஆத்மாவா, பரமாத்மாவா, ஜீவாத்மா, புண்ணியாத்மாவா? நான் கேட்கலையே.
இதுக்கு மேல நான் என்கிட்ட சொல்றது? எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் புள்ள.
என்னப்பா நான் கேட்டனா?
எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு நான் புள்ள.
நீ உங்க அம்மாவுக்கு பிறந்தியா, இல்ல அப்பனுக்கு பிறந்தியா, இல்ல ஊருக்கு போய் பிறந்தியா? கேட்டனா?
ஊர் போய் பிறந்தனாவா? எங்க ஆத்தால ஊரா வந்து ஐயா சாமியா.
கேட்ட கேள்வி பதில் சொல்லியா? யாருக்கு பிறந்தன்னா நீ சொன்னது யாரு?
நான் ஒரு ஆண்மகன்.
நீ ஆண் மகனா, பெண் மகனா, இல்ல ரெண்டு கட்டவனா? நான் கேட்கல.
எப்ப இவர் சாமியாரா இல்ல சண்டியரா?
என்னய்யா
பேசுறது பூரா அகராதித்தனமா பேசுறாப்ல.
அகராதி பேசணும்.
ஐயா
எழுத்து, பொருள், சொல், பொருள், ஞாபாணி, இலக்கணம்.
சத்தியமா எனக்கு தெரியல ஐயா.
என்ன தெரியல?
நான் யாருன்னு எனக்கு தெரியல ஐயா.
தெரியலையா?
தெரியல.
அப்ப கண்ணு தெரியலையா?
கண்ணு நல்லா தெரியுது.
அப்புறம் தெரியலங்கிற
நீங்க தானே சொன்னீங்க நீ யாரு நீ யாருன்னு கேட்கும்போது அப்புறம் நான் என்னத்தை சொல்ல முடியும்?
அப்ப யாருன்னா உன்னையே நீங்க கேட்கீங்க.
எப்படி நான் தெரிய?
இப்ப நீங்க வந்து யாருக்கு பிறந்தீங்க?
எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்தேனே.
ஓஹோ, உங்க அப்பனுக்கும் உங்க அப்பாவுக்கு சேர்ந்து பிறந்தீங்களா?
என்னதே?
உங்க அம்மாவுக்கு உங்க அப்பாவுக்கு சேர்ந்து பிறந்தீங்களா?
எங்க அப்பாவுக்கு அம்மாவுக்கு சேர்ந்து பிறக்கல. எங்க அம்மா பெத்தா என்னைய செஞ்சேன் கல்யாணம்.
யாரு? உங்க அப்பா என்ன
உங்க கற்பனை அங்க போயிரும் போல இருக்கே. நோ.
உங்க அப்பா செஞ்சாரு?
ஆமா, எங்க ஆத்தால பிறந்த பக்கத்து வீட்டுக்காரியாவா?
யாரு? என்ன செஞ்சாரு?
திருமணம் பண்ணார்.
பண்ணாரா?
ஆமா ஆமா.
நீங்க பிறந்தீங்களா? யாருக்கு பிறந்தீங்க?
எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கும்.
பிறந்தது யாருக்குன்னு?
எங்க ஆத்தாளுக்கு.
அப்ப உங்க அப்பாவுக்கு நீங்க பிறக்கல.
எங்க அப்பனும் ஆத்தாளுக்கு சேர்ந்துதான் என்னை பெத்தாங்க. எங்க ஆத்தா மட்டுமே முடியும்.
சேர்ந்தனா மகாபாரத கதைகளை சராசரி ஒரு தாய்க்கு ரெண்டு பாதி பாதி குழந்தை பிறந்துச்சு.
அங்க ரெண்டு பிள்ளை, ஒரு பிள்ளையா ரெண்டு தான் சேர்ந்து ஒரு பிள்ளை.
ஒரு தாய்க்கு ரெண்டு தாய் சேர்ந்து ஒரு குழந்தை பெற்றெடுத்தாங்க. ரெண்டு தாய் சேர்ந்து மகாபாரதத்துல பெற்றெடுத்தாங்க. அது மாதிரி உங்க அப்பா பாதி உங்க அம்மா பாதியா?
அப்படி இல்ல, எங்க ஆத்தா முழுசாத்தான் என்னை பெத்துச்சு.
சரி,
எங்க அப்பைய வந்து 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 பால் குடிச்சிட்டு போனாரு, குழந்தை பிறந்துருச்சு, அவ்வளவுதான்.
பால் குடிச்சா குழந்தை உற்பத்தி ஆமா.
இதுக்குன்னு நான் போட்டாயா பணம் போட்டாயா காட்ட முடியும்?
இப்ப டான்ஸ் கதப்புள்ள பால் தான் குடிச்சிச்சு.
ஐயோ, அது கர்ப்பப்பை எடுத்துட்டாங்க. ஐயோ, நீங்க பேசுறது எனக்கு புரியுது.
எப்படியா பிறந்த?
இப்ப உங்களுக்கு நான் புரியுற மாதிரி சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்ப ஒரு நிலம் இருக்கு.
சரி.
அந்த நிலம் தான் எங்க அம்மா.
ஓ,
கலப்பு இருக்குல்ல, அதுதான் எங்க அப்பே.
ஆமா. நல்லா சொல்லுங்க. நிலம் வந்து உங்க அம்மா.
எப்பா இது அசிங்கமா சொல்லிவிடாது.
என்ன சொல்லியா?
நிலம் வந்து எங்க ஆத்தா, கலப்பை வந்து எங்க அப்பன்.
சரி. சரி,
இந்த நிலத்துல கலப்பை போட்டு என்ன பண்ணுவாங்க?
உழுகணும்.
உழுதா என்ன கிடைக்கும்?
அது மண்ணு செழிப்பாகி செழிப்பாகி பயிர் உண்டாகி பயிர் உண்டாகி விதை உண்டாகி விதை உண்டாகி அடுத்து நெல்மணிகள் தோன்றும்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நல்லா கேட்டுங்க.
நெல்லு நிலம் எங்க அப்ப போட்டு உழுகுறேன்.
உங்க அம்மா வந்து நிலம், உங்க அப்பா கலப்பை சரியா? உங்க அம்மா வந்து நிலம், உங்க அப்பா வந்து கலப்பை.
ஆமா,
கலப்பை உழுகுமா?
கலப்பை உழுகத்தானே கலப்பை.
யார் உழுகணும்?
யார் அது? எங்க அப்பன்.
டேய், உங்க அப்பா தான் கலப்பையாச்சே, யார் உழுகிறது?
ஆமா, புடிச்சுக்கிட்டு ஒரு ஆள் உழுகணுமா? சனே, அவர் சொல்றது உனக்கு புரியலண்ணே. ஐயா, புடிச்சிட்டு உழுகிறதுக்கு அது
டேய், உங்க அம்மா வந்து நிலம், உங்க அப்பா வந்து கலப்பை.
எனக்கு என்னமோ அதிகமா இங்கிலீஷ் படம் பார்ப்பீங்களோ?
டேய், இப்ப என்ன காரணம்னா கேட்கிற விஷயம் உண்டு. இப்ப உங்க அப்பா இருக்காங்கல்ல, இல்லையா?
இருங்க, அதுல என்ன?
உங்க அப்பா இருக்காருல்ல, எப்படி உனக்கு அப்பா அவரு?
ஆமா, என்னை பெத்ததுனால அவன் அப்பேன்.
டேய், எப்படி அப்பான்னு?
எங்க ஆத்தால கல்யாணம் பண்ணியா, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னை பெத்தா, பெத்ததுனால அவர் எனக்கு அப்பா.
உங்க அப்பா வந்து உங்க அம்மா கல்யாணம் பண்ணிட்டாரு.
கல்யாணம் பண்ணிட்டாரு.
என்ன உறவா உங்களுக்குள்ள?
புருஷன் முண்டாட்டி ஒரு முறை.
இதானே?
ஆமா,
நீ மகனா பிறந்தியா?
10 மாசம் கழிச்சு தான் பிறந்தேன்.
பிறந்தியல்ல?
ஆமா, இது என்னையே வம்பா இருக்கு.
யாருக்கு பிறந்த?
நான் என்ன மைசூருக்காருக்கா பிறந்தேன்? அப்புறம் யாருக்கு பிறந்தேன்? யாருக்கு பிறந்துட்டேன்.
பிறந்தாச்சு. பிறந்தீங்கல்ல?
ஆமா, தாலி கழுத்துல கட்டுவாங்க.
தாலி எங்க கட்டுறாங்க? குழந்தை எங்க இருக்கு?
குழந்தை வவுத்துல இருக்கு.
சம்பந்தம் இருக்கா?
கழுத்துக்கும் வவுத்துக்கும் சம்பந்தம் கிடையாது.
எப்படி பிறந்த?
அது வந்து அப்பா அம்மா கட்டிட்டு பிறந்த எல்லாமே அப்படித்தான் பிறக்குது ஐயா.
நீ பிறந்த காரணம் யாது என்ன அப்படின்னு?
அது வந்து எங்க அப்பா வந்து தாலியை கழுத்துல கட்டினாரு எங்க ஆத்தால.
யாரு? சரி,
கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் ஐயோ, என்னத்த சொல்றது, எங்க அப்பா ஒரு அறையில உட்கார வச்சிருந்தாங்க.
என்ன ஓங்கி ஒரு அறை வச்சா?
அந்த அறையில ஒரு தனியா ஒரு அறை அறை.
அறை. சரி, நாலு சுவரு.
அதுக்கப்புறம் எங்க ஆத்தா வந்து செம்புல பாலை கொண்டு வச்சு, காரணத்தை சொல்றேன்.
இப்ப நீங்க சொல்றது குழந்தை பிறக்க காரணம். ஓ,
எங்க அப்பா பழத்தோட உட்காந்துருக்கேன், பழமெல்லாம் வச்சு எங்க ஆத்தா பால்.
சரி, உங்க அப்பா வந்து பழம். ஓ,
எங்க ஆத்தா செம்பை கொண்டு போய் கொடுக்க எங்க அப்பா கிட்ட.
யார்ட்ட? சரி,
எங்க அப்பா இந்த செம்புல வாயை வைக்க, செம்புல வாயை வச்சு எங்க அப்பா எங்க ஆத்தா செம்புல வாயை வச்சு பாலை முடக்கு முடக்குன்னு குடிக்க நான் பிறந்துட்டேன்.
எதுல? யாரு? யார் சிம்பிள? சரி, எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா. குழந்தை பிறக்கணும்னா ஒரு தாய் பிறக்க ஒரு ஆண் மகன் பெண் மகன் கூட வேண்டும்.
பசி எப்பனே அவர் மதுரைக்கு ஒரு இம்ச.
ஒரு ஆணு பெண்ணு கூடா புத்திர பாக்கி உண்டாகு இல்லையா?
ஆமாங்க.
நீங்க குழந்தை உற்பத்தி ஆகணும்னா உங்க அப்பா வந்து பழம் வச்சிருப்பாங்க, உங்க அம்மா பால் வச்சிருப்பாங்க. பாலையும் பழத்தையும் சாப்பிட்டா குழந்தை வருமா?
ஐயோ, நான் என்ன செய்ய? இதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெளிவா ஒண்ணு சொல்றேன். இது என்னது?
இது வந்து ஒளி வாங்கி,
இது என்னது?
இது வந்து மின் கடத்தி.
ஆமா, என்ன பண்ணிருக்காங்க?
இந்த வரைக்கும் மின் கடத்தி இதுல வந்து அவர் சேர்த்து வச்சாதான் ஒளி வெளியில இருக்கும்.
இதுதான் எங்க ஆத்தா, இதுதான் எங்க அப்பே சொருகி இருக்காங்க.
ஓ, யாரு?
யாரு சொல்றா?
சரி சரி சரி.
எங்க அப்பா எங்க ஆத்தால இப்படி சொருகி இருக்கா. சொருகுனால என்ன வருது?
என்ன வந்தா வெளிச்சம் வரும், சத்தம் வெளிச்சம் வருது.
சத்தம், சத்தம் வருது.
ம்.
இது எங்க அம்மா, இது எங்க அப்பே.
ஓ,
சொருகுனால சத்தம் வந்துச்சா?
ஆமா.
இப்படி சொருகுனால சத்தம் வந்துச்சு. அங்க சொருகுனால நான் வந்தேன்.
ஒரு விஷயங்க அழகா சொன்னீங்க. இந்த வாயா இந்த அருக்கு ஒளி வாங்கி, இந்த அருக்கு தம் ஆங்கிலத்தை சொல்லுவோம், இது மைக் இருக்கு, இந்த அருக்கு ஒயர் இருக்கு.
இருக்கு.
சொருகியாச்சுன்னா என்ன வரும்?
சத்தம் வருது.
நான் பாடுறோம்னா சத்தம் வரும், பேசினா சத்தம் வரும்.
ஆமா,
இங்க சொருகனா என்ன வந்துச்சு?
அது சத்தம் வந்துச்சு.
அங்க சத்தம் தானே, நீ எப்படி வந்த?
சத்தம் வந்தனால தாங்க நான் வந்தேன்.
ஏ சத்தம் வந்தா நீ எப்படி வர முடியும்?
ஆனா இந்த சத்தம் வேற அந்த சத்தம் வேற, டப்பு டப்புன்னு
விளையாட்டு பெருமா நல்லா பேசுறீங்க.
கிளட்டு பாரு.
எனக்கு இன்னும் சந்தேகம் அப்படின்னா, தாலி கட்டுற அன்று இரவு நடக்கக்கூடியது
ஐயோ, இன்னும் விடலையா அந்த வட்டியை விட்டு.
என்ன நடக்கு?
முதல் இரவு எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கும்
யார் யாருக்கு அப்படி சொல்லக்கூடாது. தாலியை கட்டுறவங்களுக்கு
தாலியை வாங்கியவர்களுக்கும்.
இதானே, தாலியை கட்டாளுங்க அந்த தாலி யாரு வாங்கிக்கிறாங்களா ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய முதல் இரவு.
ஆமா ஆமா, தாலியை வாங்கினது எங்க ஆத்தா, தாலியை கட்டுனது எங்க அப்பே.
மூணு முடிச்சு போடுவாங்கல்ல, முதல் முடிச்சு யார் போட்டா?
ஆமா ஆமா, எங்க அப்பே, எங்க அம்மா,
அதை வாங்கியது ரெண்டாவது முடிச்சு யார் போட்டா?
அக்கா, எங்க அம்மா,
அதை வாங்கியது மூணாவது முடிச்சு யார் போட்டா?
தங்கச்சி,
அதை வாங்கியது
அம்மா,
யார் யாருக்கு முதல் இரவு?
அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும்
டேய், தாலி கட்டுறவங்களுக்கு வாங்குறவங்களுக்கு.
தாலியை வாங்க.
ஆமா, தாலி கட்ட மொத்தம் எத்தனை பேரு? 3 பேரு.
ஏப்பா எங்க குடும்பம் என்ன முறைகட்ட குடும்பம் இல்லையா?
என்னப்பா என்னய்யா?
ஏயா எங்க அப்பா எங்க அப்பனுடைய எங்க அத்தை ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள உட்கார வச்சுக்கிட்டு எங்க அப்பா வந்து எங்க ஆத்தால போய் டொங்காசு பண்ண பார்க்க சொல்றான்.
நான் அதை சொல்லையா, நீ சொன்ன விஷயம் என்ன? யாரு தாலியை கட்டுறாங்களா அந்த தாலி யாரை வாங்கிக்கிற ஏற்படக்கூடிய முதல் இரவு. இப்ப டொங்காசுனிய நான் 6 ரூபா காசு பார்த்திருக்கேன் அன்னைக்கு, 1 ரூபா காசு பார்த்திருக்கேன், 2 ரூபா காசு பார்த்திருக்கேன், 5 ரூபாய் 20 ரூபாய் அன்னைக்கு 100 ரூபா காசு பார்த்திருக்கேன்.
ஏப்பா
அது என்ன டொங்காசுன?
டொங்காசுனா தெரியாதா? தெரிஞ்சிருந்தா உங்களுக்கு விவரம் புரிஞ்சிருக்கும்.
சரி,
இப்போ கோயிலுக்கு போறோம், கோயிலுக்கு முன்னால என்ன இருக்கும்?
கோயிலுக்கு முன்னாடி உண்டியல் இருக்கு.
இப்போ உண்டியில் தான் இருக்கு, கொடி மரம்லாம் இல்லை. இப்போ உண்டியில நம்ம காசு போடுறோம்.
சரி,
காசு போட்டுன்னு சத்தம் எப்படி கேட்கும்?
டங்குன்னு டொங்குன்னு இப்படி.
டொங்குன்னு கேட்கும்.
ஓ, அது காசு.
போடுறது என்ன? அதான் டொங்காசு. எங்க அப்பா உண்டியில காசு போட்டதுனால தான் வேணாம்ப்பா, அப்புறம் எந்த உண்டியிலும் கேட்பேன்.
உங்க அப்பா காசு போட்டா காசுனே வரணும்.
வேணாம், தெரியாம சொல்லிட்டேன். என் வாயை கடந்து தொலைய மாட்டேங்குது.
சரி, அழகா பேசுறீங்க.
எங்க இருந்து வரீங்க?
நான் யார்? எங்க இருந்து?
வரீங்க
எங்க ஊர்ல இருந்தேன்.
எங்க இருந்து? உங்க ஊர்னா?
எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஊருக்கு கூப்பிடுவாங்கல்ல.
அதான் எங்க ஊர்? எங்க? ஆ ஆ ஆ ஆ அதான் உங்க அப்பா எந்த ஊர்ல இருக்காரு?
எங்க ஊரு? எங்க அப்பா இருக்காருல்ல, அந்த ஊர்ல இருந்து. எங்க ஊர்ல?
உங்க ஊர்ல தான். அதான் எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
எங்க அப்பா ஊரு.
உங்க அப்பா ஊர். அதான் உங்க அப்பாவுக்கு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த ஊர் எந்த ஊர்?
ஆமா, எல்லாம் சொல்லி கூப்பிடுவாங்க ஊரு. இந்த ஊரு பசு பொண்ணு சொல்லுவாங்க, அது மாதிரி ஊரு.
எல்லாம் சொல்லி கூப்பிடுறாங்க, சொல்லி கூப்பிடுறாங்களே, அது எந்த ஊரு?
வாயில அதான் எங்க ஊரு.
இல்லை என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா?
என்னய்யா
ஏய்யா உங்க ஊரு உங்க ஊருங்கிறியா, அதுக்கு பேர் கிடையாதா?
இருக்குல்ல?
கோட்டை மட்டும் சொல்றேன், பசுமணும் சொல்றேன், காமதின்னு சொல்றேன், முதுகுளத்தூர்னு சொல்றேன்.
ஓ, அதை கேக்குறீங்களா? மேலூரியா?
ஓஹோ, வேலூர்ல இருந்து பூலூருக்கு வந்திருக்கீங்க.
மேலுக்கு கீழ்னா கீழ், மேல்னா எதிர்ப்பதம் கீழ்,
சரி, மேல ஒருத்த ரொம்ப நீட்டமா சொன்னா,
அது மேலூரு.
நீங்க மட்டும் நீட்டமா இருக்கிற பேரை சுருக்கி சொல்லலாம், நாங்க பூலோகம் இருக்கிற பேரை பூலூர்னு சொல்லக்கூடாதா?
அது அப்படி சொல்லக்கூடாது. மேலன்னு எதிர்ப்பதம் கீழ், இரவனா பகல், இன்பம்னா துன்பம், இல்லறமனா துறவரம், நன்மைனா தீமை, ஆனா இதானே இயல்பு.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமா, உங்க பேரு?
ஏன் பேரு கேக்குறீங்களா? எங்க அப்பா வச்சார்ல பேரு.
அப்பா நல்லா இருப்ப, பேரை மட்டும் சொல்லுங்க.
ஏன் இல்லைன்னா கெட்டு போயிருவேனா?
இல்ல இல்ல, நல்லா தான் இருப்பிய.
இப்ப நீ என்ன வாழ்த்து நல்லா இருப்பா விட்டு வேண்டியானே.
பேரை கேட்டா பேரை மட்டும் சொல்லுங்க.
அபிஷேக பிரியா சுமா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியன் சூரியன், கனிப்பிரியன் கண்.
உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்கேன். ஏதாவது உங்கள்கிட்ட இது வரைக்கும் தரக்குறைவா பேசியிருப்பேனா?
உங்களை போய் நான் தரக்குறை பேசுவேனா? இப்ப தரமலா பேசுவேனா?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எவ்வளவு அழகா உங்களுக்கு ஒரு தன்மை வச்சு.
ஒரு மேடையில மக்கள் முன்னால சோத்துல உப்பு போட்டு திண்டியா அவுசாரி கூட ஓடியாந்துருக்கீங்க.
யார் கேட்டா?
நீங்க தானே இப்ப கேட்டீங்க.
அட நாராயண நாராயணா. அபிஷேக பிரிய சிவன், அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியன் சூரியன், கனிப்பிரியன் கந்தன், கலகர பிரியா சுந்தரமா. அந்த வகையில நாரத மகாமுனிவன் அடியனா நான் அடியன்.
ஐயா நீங்க தானே நாரதரா? அப்ப இவ்வளவு நேரம் என்னை வாட்டி எடுத்தது நீங்க தானே?
நீ என்ன ஆடுறது ஆடுகால?
இல்ல இல்ல, என்னை வாட்டி எடுத்துட்டீங்க. ஆட்டுக்கால விட ரொம்ப மோசமா. ஆமா, உங்க அப்பா
பிரம்மா அடே எங்க அப்பனை போய் ஆடானாங்களே, ஆச்சரியமாக.
இல்ல அடடா ரொம்ப ஆச்சரியம். அவர் தான் உங்க அப்பாவா?
அவங்கப்பா படைப்பு என்னது?
என்ன பண்றாரு? லோடு எவ்வளவு படப்புணிகள்.
படைப்பு சிருஷ்டி கர்த்தான பேரு.
எதுக்கு திருச்சியில போய் கத்தணும்?
அட நாராயணா,
இங்க வந்து கத்தனா கூட மக்கள் அங்க இருந்து அன்பளிப்பு கொடுப்பாங்கல்ல.
அப்படி இல்ல. சிருஷ்டி அப்படின்னா படைத்தல், காத்தல், அழித்தல். படைக்கப்பட்ட பிரமதேவன் என் வந்து பிரமாடு பேர் அவருக்கு.
ஓஹோ, உங்க அப்பா படைக்கிறாருல்ல, எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பா தான்.
நால்வகை யோனி, 7 தோற்றம், 84 லட்சம் ஜீவபதங்கள்.
சரி. நாலு வகை யோனினா என்னென்ன
வித்து, விரை, முட்டை, கரு, அண்டச, உப்பிச, வாயுச, சுவேதச.
எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
என்னது
அண்டசம் என்றால் என்ன?
அண்டத்துல இருக்கிற உயிர் வாழக்கூடிய இப்ப நாலு வகை யோனி சொல்றோம். இப்ப நான் மரம் இருக்கு, பூண்டு இருக்கு, தாவரம் இருக்கு, மிருகம் இருக்கு, இது மாதிரி நாலு வகை வாழ.
அந்த மாதிரி. அப்ப முட்டையிலேருந்து வர்றது மனித பிறப்பு, இந்த மாடு, விதைகள் இப்படி.
ஆமா தானா
அப்ப முட்டை விரிஞ்சா என்ன வரும்?
முட்டை வந்துச்சுன்னா அதுல குஞ்சு இருக்கும், குஞ்சு வெளியில வந்துடும்,
நல்லா தெளிவா சொல்றீங்க. முட்டை விரிஞ்சா
குஞ்சு வந்துடும்.
சிப்பு திறந்த அதுவும் குஞ்சுதானே. சரி இருக்கட்டும். உங்க அப்பா வந்து எல்லாத்தையும் படைக்கிறார்ல,
ஆமா,
பறக்க முடியாத பறவை என்ன பறவை?
பறக்க அது பறவையே கிடையாது.
முடியாத பறவை இருக்கு.
பறந்தத்தையா பறவை இது
பறக்க முடியாத பறவை இருக்கு.
இல்லப்பா.
இருக்குப்பா,
ரெக்க இருந்து பறந்துச்சு அடிச்சு பறந்தா அது பறவைன்னு சொல்ல முடியும்.
அதுக்கு ரெக்கை இருக்கு, ஆனா அது பறக்காது.
அப்படி ஒண்ணு இருப்பதா தெரியல.
இருக்குங்க, இருக்குங்கிற.
இல்ல பண்ணா இருக்கணும்.
இப்ப நான் என்ன படிச்ச முட்டா பையல?
இல்லைன்னா இருக்கணும். அப்ப நான் போய் சொல்றேன்.
தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்க.
சரி தெரியல சொல்லு.
பறக்க முடியாத என்ன பறவை? செத்த பறவை. செத்த பறவை எப்படி பறக்கும்?
ஆமா, இவ்வளவு அறிவா பேசுறீங்களே, நீங்க என்னதை சாப்பிடுறீங்க?
உங்க தான் சாப்பிடல, இங்க மீன் குழம்பு சாப்பிட்டேன், ரொம்ப சந்தோஷம்.
இல்ல எதை சாப்பிடுறீங்க? அப்படியா? குறிப்பிட்ட வரை அற்புதமான சாப்பாடு உணவு பரிமாறுங்க. உங்களை பார்த்தப்ப ராஜமார் தெரியுது.
எங்க அப்பா நம்பிராஜன் இல்ல, அவருக்குள்ள எப்படி இருப்பேன்?
ஓஹோ, எத்தனை வீட்டுக்கு தலைவன் அப்பா?
5 குடிசைக்கு பீத்த குடிசைக்கு தலைவன்.
இந்த வெக்கமா சொல்லுங்க, 5 குடிசைக்கு தலைவன் இதுல நம்பி ராஜ் என்று பேர்.
எப்படியோ தலைவன் தானே.
சரி, கேட்ட தலைவன் தான் பொறுப்பாங்க முதல்ல.
ஆனா தலைவருக்கு தானே பிரச்சனை அதிகமா இருக்கு.
எல்லாரும் தலைவன் தான், குடும்ப தலைவன். அதாங்க பட்டாத்தனங்க தெரியும்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏன்னா வெயில்ல இருக்கான்னா நிழல் தெரியாது.
அந்த அருமை தெரியணும், என்ன செய்யணும்?
அதுக்கு தெரிஞ்சுக்கணும்.
வெயில நடக்கணும், தெரிஞ்சுக்க முடியும்.
நடந்தா தான் என்னங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டாலும் அந்த கஷ்டத்தை உணர வேண்டும்.
உணரணும்.
நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டதுனால இங்க நிக்கிறோம்.
நல்லா இருக்கும்.
இன்னைக்கெல்லாம் கஷ்டமே இல்லாம நாலு வாட்டுனா நாலு ஒரு வாட்டுனா பப்புன்னு பண்ண முடிஞ்சு வச்சு.
வந்துடுறாங்க,
இப்ப பார்த்தாலே வலைதளத்துல பார்த்தாலே முடிஞ்சு வச்சு. அவன் நாரதரு பார்த்து பார்த்து அது மாதிரி இருக்கு.
முடிஞ்சு போச்சு.
ஆக தர்மத்தின் வாழ்வு தன்மை கடைசியில அப்படின்னா முதல்ல வந்தோம்னா எந்த வழிக்கு போறோமோ அந்த வழி சரியாக செம்மையாக பயன்படுத்த வேண்டும்.
சூதுகவும் தர்மமே வெல்லும். அந்த
வரவேற்போம். அடுத்து என்ன இருக்கிறீங்க?
நீங்க யார் பார்க்க வந்தீங்க?
சத்தம் கிடைச்சல் உள்ள பெண்களை.
ரெண்டு பொம்பளை பிள்ளை வந்திருக்காங்க. ஒன்று தங்கை வள்ளி, இன்னொன்னு குள்ளி.
ஓ, வள்ளி என்பதையா கூட பிறந்தது.
உடன் பிறவாத சகோதரி. எங்க அப்பா தென்னக்காட்டுக்கு இங்க அனுப்பி வச்சிருக்காரு.
சரி.
நாட்டு மக்கள் பூரா எங்க அப்பாவை தப்பு தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓ,
அதனால வள்ளி எப்படியாவது காவலுக்கு அனுப்பணுமேங்கிறதுக்காக என் தங்கச்சியை காவலுக்கு அனுப்பியிருக்காரு. ஆமாங்க ஐயா, இது வேண்டுதல்.
காவலுக்கு ஏன் நீங்க எல்லாம் சும்மா அந்த பிள்ளையா? என்ன தப்பாலாம் பேசாதீங்க.
காவல் ஒரு பக்கம் இருந்தாலும் என்னது என்ன நியாயம்?
நீங்க வேண்டதெல்லாம் நியாயம். அது முறையா செய்யணும்.
நாங்க முறையாத்தான் செய்யறோம்.
தப்பா செய்யறீங்க.
நான் எங்க தப்பா செஞ்சேன்?
இப்ப நீங்க இருக்கீங்க, தப்பா செய்றீங்க.
ஆமா. இல்ல தப்பா நான் என்ன செஞ்சேன்னு?
நீங்க இருக்கீங்க, கல்யாணம் ஆச்சு உங்களுக்கு, இல்ல பேச்சுக்கு ஆயிடுச்சு, திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்ல, என்ன செய்யணும்?
ஆமா, இன்னும் ஆகல. பேச்சுக்கு ஆயிடுச்சு. ம், என்ன செய்யணும்? மறுபடியும் செய்யணும்.
வேண்டுதல் வைக்கணும். என்ன வேண்டுதல்?
ஐயா ஐயா பசுமன் ஐயா குழந்தை வரம் கொடுங்க.
இறைவா எனக்கு பசுமனை தேவரையா, ஏழாம் மலை கடவுள் நீங்க, எனக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுங்க அப்படின்னு வேண்டுமா?
ஆமா,
அப்படி நடந்து விட்டால் உங்களுக்கு நான் பால் கபடி எடுக்கிறேன், அழகு குத்துறேன் அப்படின்னு யார் வேண்டுமோ?
பன்னீர் கபடி நம்ம வேண்டிக்கிறேன்.
இதான இயல்பு.
ஆமா, வேணாரு.
உங்க அப்பா வேண்டாருல, குழந்தை இல்லாம குழந்தை பிறந்துச்சுல, யார் இந்த காரியம் செய்யணும்?
ஆமா, குழந்தை. ஐயா எங்க அப்பாவுக்கு 7
Like and subscribe to the உனக்குள் கடவுள் channel.